Hello friends, welcome to our channel. சமியை வச்சு அநியாயம் செய்கிறாங்க bcci அப்படின்னு கங்குலி வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பார்டர் கவாஸ்கர் தொடர் வந்து இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையே அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் வந்து நடைபெற போகுது. இது வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்கு. இதில் வந்து முகமது சமியை சேர்த்தணும் அப்படின்னு பல கிரிக்கெட் விமர்சகர்களும் சரி, முன்னாள் வீரர்கள், அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து சமி இப்போ ரீசெண்டாக லோக்கல் மேட்ச்சில் நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஐம்பதாவது உலகக்கோப்பைக்கு அப்புறம் அவர் வந்து இன்ஜுரியில் இருந்தார். அந்த இன்ஜுரியிலிருந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு மீண்டு வந்து அவரோட ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் விளையாட வைக்காமல் லோக்கல் மேட்ச்சில் தான் விளையாடணும் அப்படின்னு bcci பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா மாதிரி வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு பிச்சில் சமி மாதிரி ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது இந்தியாவுக்கு ரொம்பவே பலவீனமாக தான் இருக்கும். ஆல்ரெடி பும்ரா வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். அது கூட சேர்த்து சமியும் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற முகமது சிராஜ் ஆகட்டும், இல்லை மற்ற பிரசித் கிருஷ்ணாவாகட்டும், அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு அதே மாதிரி நல்ல ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட பேட்டிங் லைனப் வந்து இப்போ கொஞ்சம் புவராக தான் இருக்குது. ஏன்னா வந்து மெயினான ஆளுங்களுக்கெலாம் வந்து இன்ஜுரி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பேட்டிங்கில் வந்து ஓரளவுக்கு தான் வந்து பண்ண முடியும். ஸோ மீதி இருக்கிற கேமை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா பவுலிங்னால் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். அப்போ பவுலிங்க்கு முகமது சமி மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் வந்து கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் அவர் ஆஸ்திரேலியாவில் நல்லாவே வந்து பவுலிங் போடக்கூடியவர். ஸோ ஈஸியாக வந்து விக்கெட்டையும் வந்து எடுக்கக்கூடியவர். ஸோ அப்படி இருக்கிறப்போ முகமது சமியை இன்னமும் வந்து டீமில் எடுக்காமல் இருக்கிறது வந்து bcci பண்ணுற மிகப்பெரிய தவறாக தான் வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, பவுலர்ஸில் வந்து யாருமே வந்து பேட்டிங் பெருசாக பண்ணுறதில்ல. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஜடேஜா வந்து ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர் ஆகட்டும், இல்லை வந்து அஸ்வின் ஆகட்டும், ஓரளவுக்கு தான் வந்து பேட்டிங் பண்ணுவாங்க. அவங்கள தவிர பவு பே பவுலரில் பேட்டிங் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா முகமது சமி இப்போது ரீசெண்டாக வந்து லோக்கல் மேட்ச்சில் எழுபது ரன் அடிச்சிருக்காரு. அதனால அவரை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு தான் கங்குலி சொன்னார். ஆனால் bcci அதை கேட்கல. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.